19ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதி. ஆங்கில ஏகாதிபத்தியம் நம் அன்னை இந்தியாவை அடிமைப்படுத்தி கோலோச்சிக் கொண்டிருந்த காலகட்டம். மத்திய தமிழகத்தை காலரா எனும் நோய் தாக்கியிருந்த காலம். திருச்சியில் ஏராளமான ஆண்கள் காலராவில் மடிந்து கொண்டிருந்த நேரம். இதனால் கணவனை இழந்த பெண்கள் வெள்ளைச் சேலை உடுத்தி விதவைகளாய் மாறிக்கொண்டிருந்த கொடுமையான காலகட்டம். பூவும் பொட்டும் இழந்த அந்த விதவை கூட்டத்தில் விடிவெள்ளி ஒன்று முளைத்தது. இறை ஊழியர் அன்னை அன்னம்மாள். விரைவில் புனிதராக மலரவிருக்கும் புனித அன்னாள் சபையின் நிறுவனர் அன்னை அன்னம்மாள் அவர்கள். 1858ஆம் ஆண்டு வாழ்வில் எளிமை, வறியவர்க்கு பணி எனும் தனிவரத்தைக் கொண்டு அன்பு செபம் சேவை எனும் விருது வாக்கோடு மேலப்புதூரில் அன்னை அன்னம்மாவால் தொடங்கப்பட்ட புனித அன்னாள் சபை அன்னம்மாள் அவர்களின் வழிதொடர்ந்த அருட்கன்னியர்களால் பெண்களின் வாழ்வில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தும் மகத்தான சேவையில் வளரத் தொடங்கியது. இன்று உலகில் 178 பணித்தளங்களில் ஒளி வீசிக் கொண்டிருக்கிறது. பெண் கல்வியை வளர்க்கும் கல்வி நிலையங்கள், கல்லூரிகள், தொழிற்கல்வியை வளர்க்கும் பயிற்சி மையங்கள், ஆதரவற்றோர் குழந்தைகள் இல்லங்கள், முதியோர் இல்லங்கள், மாற்றுத்திறன் குழந்தைகளின் மறுவாழ்வு பள்ளிகள் என்று பல்வேறு வகையில் சிறகு விரித்து பணி செய்து வரும் புனித அன்னாள் சபையின் இந்த அனைத்து பணிகளுக்கும் விதை போட்ட ஆணிவேராக அமைந்த இடம் இந்த திருச்சி மேலப்புதூர் புனித அன்னாள் சபை வளாகம்தான். ஆம், இங்குதான் அருட்சகோதரி அன்னை அருளாயி அவர்களால் பெண் கல்வி எனும் விதை அன்று ஊன்றப்பட்டது. ஆதரவற்ற பாலர் சபை பிள்ளைகளுக்கு கல்வி அறிவை ஊட்ட இரவு நேர பள்ளியாக தொடங்கிய இந்த கல்வி சேவை பின்னர் பகல் நேர பள்ளியாக மாற்றம் கண்டு 1913ஆம் ஆண்டு புனித அன்னாள் தொடக்கப் பள்ளியாக முறையான கல்வி பணியில் கால் பதித்தது. 1925ஆம் ஆண்டு தமிழக அரசின் அங்கீகாரத்தோடு புனித அன்னாள் நடுநிலை பள்ளியாக உயர்வை கண்டது. 1950ஆம் ஆண்டு புனித அன்னாள் உயர்நிலைப் பள்ளி எனும் மைல்கல்லை தொட்டது. 1978ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் புதிய கல்வி திட்டத்தின் வழியாக மேல்நிலைப் பள்ளியாக உயர்த்தப்பட்ட அன்றைய புனித அன்னாள் பெண்கள் உயர்நிலைப் பள்ளிதான் இப்போது 75 ஆண்டுகளை நிறைவு செய்து பவள விழா பள்ளியாக பரிணமித்துக் கொண்டிருக்கிறது. அன்பு சேவை எனும் விருதுவாக்கின் வழியில் பெண் கல்வியில் சாதனை முத்திரை பதித்த பள்ளியாக இன்று திகழ்ந்து வரும் புனித அன்னாள் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் கடந்த கால பணி வரலாறு இந்த பவள விழா நேரத்தில் பெருமையுடன் நினைவு கூர்ந்து போற்றத்தக்கது.
சமூகத்தின் அவலங்களால் எச்சில் இலைகளான பச்சிளம் குழந்தைகள் பற்றி சல்லியும் சமூக அக்கறை இல்லா காலகட்டத்தில் பச்சிளம் குழந்தைகளை மார்போடு அணைத்து தாய் அன்பை அமுதமாக ஊட்டி தாய் சபையின் பிள்ளைகள் என உலகிற்கு அறிமுகப்படுத்தி அவர்களுக்காகவே 1893ஆம் ஆண்டு இரவு பள்ளியாக, 1913 தொடக்க பள்ளியாக, 1925 நடுநிலை பள்ளியாக, 1950 உயர்நிலை பள்ளியாக, 1955 மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டு அன்பு சேவை என்னும் விருதேற்று அறக்கல்வியையும் மரம் சார்ந்த கல்வியையும் மாணவிகளுக்கு வாரி வழங்குவதில் தனக்கு நிகர் தானே என்ற பறைசாற்றலுடன் கம்பீரமாக எழுந்து நிற்கும் திருச்சி மேலப்புதூர் புனித அன்னாள் மேல்நிலைப் பள்ளியை வாழ்த்தி வணங்குகின்றேன்.
இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர்களாக அரும் பணிபுரிந்த அருட்சகோதரிகளின் அர்ப்பணமிக்க பணிவாழ்வு இப்பள்ளியின் வரலாற்று வளர்ச்சியினுடைய உயிர் காற்று.
பெண்கள் இன்று எல்லா நிலைகளிலும் ஆண்களுக்கு நிகராக பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள் என்று எண்ணும் பொழுது வியப்பாக இருக்கின்றது. இதற்கு காரணம் திருச்சி புனித அன்னாள் சபையும் ஒன்று என்று நான் கூறலாம். அன்றைய முதலன்னை விதவைகளுக்காக தொடங்கப்பட்ட இந்த சபையானது இன்று அனைத்து மக்களும் அனைத்து நிலை பெண்களும் வாழ்வில் உயர பெரும் வழியாக வகுத்து கொடுத்து கொண்டிருக்கின்றது இப்பள்ளி. இன்று நாம் கணக்கெடுத்து பார்த்தால் பல்லாயிரக்கணக்கான பெண்கள் வாழ்வில் உயரத் தொடங்கியது இப்பள்ளியின் வழியாக என்றே கூறலாம்.
அன்னை லூசி கிரசன்சியா இவர்தான் இப்பள்ளியின் முதல் தலைமை ஆசிரியை. 1950ஆம் ஆண்டு முதல் 1973 வரை பணிபுரிந்த இவரது காலத்தில் இப்பள்ளியின் வருங்கால வளர்ச்சிக்கான வலுவான அடித்தளம் இடப்பட்டது.
அன்னை லூசி கிரசன்சியா அவர்கள் இப்பள்ளியின் முதல் தாளாளராகவும் தலைமை ஆசிரியராகவும் 23 ஆண்டுகள் பாங்குடன் பக்குவமாக இப்பள்ளி நிறுவனத்தை சிறப்பாக வழிநடத்தி சென்றார்கள்.
அருட்சகோதரி போனிபாஸ் மேரி 1973 முதல் 1977 வரையிலும், 1989 முதல் 1995 வரையிலும், 1996 முதல் 2001 வரையிலும் 3 முறை இப்பள்ளியின் தலைமை ஆசிரியராக பணியாற்றிய இவர் நல்லாசிரியர் விருது பெற்ற பெருமைக்குரியவர். இவர் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களின் குழந்தைகளை அழைத்து வந்து கல்வி வழங்க ஏற்பாடு செய்தார். ஆதரவற்ற குழந்தைகள் தங்கி கல்வி கற்க கருணை இல்லம் திறந்தார். தொடக்கத்தில் 2 ஆண்டுகள் இரு பாலரும் கல்வி கற்கும் நிலையமாக செயல்பட்ட இப்பள்ளியை பெண்கள் மட்டுமே கல்வி கற்கும் நிலையமாக மாற்றினார். 1977ஆம் ஆண்டு ஆங்கில வழி கல்வியினை பள்ளியில் அறிமுகப்படுத்தினார். 1925ஆம் ஆண்டை மையமாக கொண்டு பொன் விழாவானது இவரது காலத்தில் 1975ஆம் ஆண்டு கொண்டாடப்பட்டது. அருட்சகோதரி ரெக்ஸ்லின் 1977 முதல் 1979 வரை பணியாற்றிய அருட்சகோதரி ரெக்ஸ்லின் அவர்கள் நல்லாசிரியர் விருது பெற்ற சிறப்புக்குரியவர். கிராமப்புறங்களில் இருந்து கல்வி கற்க விரும்பும் ஏழை மாணவ செல்வங்களுக்கு உதவி செய்து கருணை இல்லம் மற்றும் மேம்படுத்தப்பட்ட விதிகளில் தங்கி பயில வழிவகைகளைச் செய்தார். இவரது காலத்தில்தான் 1978ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசால் இப்பள்ளி புனித அன்னாள் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. அருட்சகோதரி மேக்தலின் 1979 முதல் 1980 வரை பணியாற்றிய இவர் மாணவிகளின் கலைத்திறனை மேம்படுத்தி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸுக்கு முக்கியத்துவம் தந்து அனைத்து போட்டிகளிலும் மாணவிகளை பங்கேற்கச் செய்து ஊக்கப்படுத்தினார். அருட்சகோதரி யூபோ மற்றும் அருட்சகோதரி ஜோயல் 1980 முதல் 1981 வரை அருட்சகோதரி யூபோவும் 1988 முதல் 1989 வரை அருட்சகோதரி ஜோயல் தாயாரும் தலைமை ஆசிரியராக இருந்து பள்ளி வளர்ச்சிக்கான பல்வேறு திட்டங்களை வகுத்து தந்தனர். அருட்சகோதரி ரெக்ஸி 1981 முதல் 1987 வரையிலும், மீண்டும் 2005 முதல் 2009 வரையிலும் 2 முறை இப்பள்ளியின் தலைமை ஆசிரியராக பணியாற்றிய அருட்சகோதரி ரெக்ஸி மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற பெருமைக்குரியவர். மாணவ செல்வங்களின் மனங்களில் நீங்கா இடம் பெற்றார்.
நான் பணியாற்றிய காலத்தில் இலங்கையிலிருந்து அகதிகளாக பல மாணவிகள் நம்முடைய பள்ளியில் வந்து சேர்ந்தனர். எந்த பள்ளியிலும் இடம் கொடுக்காத நிலையில் அவர்களுக்காக மாவட்ட ஆட்சியரிடம் சென்று அவர்களிடம் கேட்டு எந்தவித ஆவணங்களும் இல்லாமல் அவர்கள் வந்தபோது அந்த மாணவிகளை பள்ளியில் சேர்ப்பதற்கு என்னால் இயன்ற முயற்சியை மேற்கொண்டேன். கொட்டப்பட்டு கேம்பிலிருந்து பல மாணவிகள் நம்முடைய பள்ளிக்கு வந்தார்கள். அவர்கள் வருவதற்காக போக்குவரத்திற்காக நம்முடைய பள்ளி பேருந்தையே அவர்களுக்காக பயன்படுத்தி எந்தவித ஃபீஸும் அவர்களிடமிருந்து வாங்காமல் இந்த மாணவிகளின் தரத்தினையும் உயர்த்துவதற்கு என்னால் இயன்ற முயற்சியை நான் மேற்கொண்டேன்.
இவரது காலத்தில்தான் அன்னை அன்னம்மாள் பிளாக், அலுவலக அறை, கணினி அறை, நூலகம், தரைத்தளம், அன்னம்மாள் சுரூபம் என பல்வேறு வகையில் பள்ளியின் இடங்கள் பொலிவு பெறவும் இவர் காரணமாக இருந்தார்.
நான் கடந்த 1990ஆம் ஆண்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள ஆலங்குடி என்ற தாலுகாவிலிருந்து இப்பள்ளியில் உள்ள ஹாஸ்டலில் தங்கி படிக்க எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. உணவு சாப்பிட்ட பிறகு நமது மாணவர்கள் மிச்சமுள்ள உணவை தொட்டியில் கொட்டச் செல்வார்கள். அப்பொழுது எமது வார்டன் அவர்கள் உணவை வீணாக்க கூடாது அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சொல்லி கொடுத்து அந்த உணவை வீணாக்க கூடாதுன்ற ஒரு விஷயத்தை நான் நம்ம பள்ளியில தான் கத்துக்கிட்டேன்.
அருட்சகோதரி ஜெபமாலை மேரி 1995 முதல் 1996 வரையிலும் மற்றும் 2002 முதல் 2005 வரையிலும் 2 முறை இப்பள்ளியின் தலைமை ஆசிரியராக இருந்து திறம்பட நிர்வகித்த பெருமைக்குரியவர். இவர் காலத்தில்தான் ஆய்வுக்கூடம் நவீனமயமாக்கப்பட்டது. பசுமை தோட்டம் அமைத்து பள்ளி முழுவதும் குழாய்கள் பல பதித்து மழைநீர் சேமிப்பும் அமைக்கப்பட்டது. ஆசிரியர்கள் அறை புதுப்பிக்கப்பட்டது.
அருட்சகோதரி அல்போன்ஸ் 2009ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு வரை தலைமை ஆசிரியராக பணியாற்றிய அருட்சகோதரி அல்போன்ஸ் மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற சிறப்புக்குரியவர். இவரது காலத்தில் கல்வி, விளையாட்டு என அனைத்திலும் மாணவிகள் சிறந்து விளங்க ஊக்குவிக்கப்பட்டனர். புனித அன்னாள் அரங்கம் புதுப்பிக்கப்பட்டது. அருட்சகோதரி பிலோமினாள் 2011ஆம் ஆண்டு முதல் 2013ஆம் ஆண்டு வரை தலைமை ஆசிரியராக பணியாற்றிய அருட்சகோதரி பிலோமினாள் அவர்களின் காலத்தில் சென்ட் ஆன்ஸ் ஹாலின் மேற்பகுதியில் 8 வகுப்பறைகள் கட்டப்பட்டன. மாணவிகளின் பயன்பாட்டுக்கென இணைப்பு பாலமும் அமைக்கப்பட்டது. அருட்சகோதரி ரோஸ்லின் 2013ஆம் ஆண்டு முதல் 2015ஆம் ஆண்டு வரை தலைமை ஆசிரியராக பணியாற்றிய அருட்சகோதரி ரோஸ்லின் அவர்களின் பெருமுயற்சியால் ஜோசப் பிளாக்கின் இரண்டாம் மாடியின் மேல் தளத்தில் மேற்கூரை வேயப்பட்டது. கூடைப்பந்து ஆடுகளம் புதுப்பிக்கப்பட்டது. அருட்சகோதரி மரிய ரஞ்சித லீலா 2015ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரை அருட்சகோதரி மரிய ரஞ்சித லீலா தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்றார். இவர்களின் காலத்தில் 2 நீளமான அறைகள் 5 வகுப்பறைகளாக பிரிக்கப்பட்டு தடுப்புச் சுவர் அமைக்கப்பட்டது. மாணவிகளுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்க RO plant அமைக்கப்பட்டது. மாணவிகளின் நலன் கருதி தரைத்தளம், ஆரோக்கிய அரங்கம், ஸ்மார்ட் கிளாஸ் அமைக்கப்பட்டது. மாணவிகளின் பாதுகாப்பு கருதி இரண்டாம் தளத்தில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வெல் மெஷ் மற்றும் வளாகம் முழுவதும் 32 CCTV கேமராக்கள் பொருத்தப்பட்டது. கணினி வகுப்பறைகள் புதுப்பிக்கப்பட்டு புதிய கணினிகள் வாங்கப்பட்டது. விளையாட்டுத்துறைக்கென பொருட்கள் வைக்க பாதுகாப்பறை அமைக்கப்பட்டது. மாணவியரின் இசைப்பயிற்சியை மேம்படுத்த பேண்ட் செட் உபகரணங்கள் புதிதாக வாங்கப்பட்டு பயிற்சியாளர் மூலம் கற்றுத்தர ஏற்பாடு செய்யப்பட்டது. பொதுத் தேர்வில் தொடர்ந்து 100% தேர்ச்சி பெற்று சமுதாயத்தில் சிறந்ததொரு கல்விக்கூடமாக இப்பள்ளி வளர்ச்சி கண்டது. அருட்சகோதரி கிரேஸ் மேரி 3/7/2024 முதல் இப்பள்ளியின் தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்று தற்போது சிறப்புடன் செயலாற்றி வரும் அருட்சகோதரி கிரேஸ் மேரி அவர்கள் பல்வேறு தொலைநோக்கு திட்டங்களோடு இப்பள்ளியை வளர்த்து வருகிறார்கள்.
அன்பு சேவை என்னும் விருதுவாக்குடன் படிப்புடன் கூடிய பண்பாட்டையும் ஒழுக்கத்துடன் கூடிய கல்வியையும் ஞானத்துடன் கூடிய இறை ஞானத்தையும் நல் மதிப்பீடுகளையும் மறைக்கல்வி நன்னெறி அறிவையும் ஒவ்வொரு நாளும் வழங்கி மாணவிகளை உயர்ந்த நிலையை எட்டிப்பிடிக்க உயர்ந்த இலக்குடன் மாணவிகள் பல நிலைகளில் வளர உறுதுணையாக இருந்து வருகின்றது. இப்பள்ளியில் பணியாற்றுகின்ற ஆசிரிய பெருமக்களும் அருட்சகோதரிகளின் கடின முயற்சியாலும் உழைப்பாலும் ஒவ்வொரு ஆண்டும் 100% தேர்ச்சி விழுக்காட்டினை இக்கல்வி நிறுவனம் கண்டு திருச்சி மாவட்டத்திலே மிக சிறந்த ஒரு பள்ளியாக விளங்குகின்றது.
இப்பள்ளியில் 2400 மாணவிகளும் அருட்சகோதரிகள், ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள் என மொத்தம் 70 பேர் பணியாற்றி வருகின்றார்கள். தினமும் ஆசிரியர்களுக்கென சிறு வழிபாடும் மாணவிகளுக்கு காலை வழிபாடும் யோகா பயிற்சியும் வழங்கப்பட்டு வருகிறது. மாணவிகளிடம் பேச்சாற்றலை வளர்க்கும் நோக்கோடு செவ்வாய்க்கிழமை தோறும் ஆங்கிலத்தில் சொற்பொழிவும் புதன்கிழமை தோறும் தமிழில் சொற்பொழிவும் நிகழ்த்தி வருகின்றனர். புதன்கிழமை தோறும் வெள்ளை நிற சீருடை எனும் புதிய முறையை இப்பள்ளியில் நடைமுறைப்படுத்தி உள்ளார். கலை திறமைகளை வளர்த்துக் கொள்ள இசை பயிற்சி மற்றும் நாட்டிய பயிற்சி வகுப்புகள் தினந்தோறும் நடைபெற்று வருகிறது.
வந்து சேர்ந்த புதுசுல இந்த ஸ்கூல்ல கல்வி மட்டும்தான் கற்றுக் கொடுப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா போக போக தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, இந்த ஸ்கூல்ல உள்ள தலைமை ஆசிரியர்களும் ஆசிரியர் பெருமக்களும் அருட்சகோதரிகளும் நாங்க இந்த உலகத்துல எப்படிலாம் வாழணும், எங்க வாழ்க்கையில நாங்க எப்படிலாம் முன்னேறி செல்லணும் அப்படிங்கிற வாழ்க்கை கல்வியை பத்தியும் சொல்லி கொடுத்துருக்காங்க.
முப்பெரும் விழாவின் இலட்சினையானது கல்வியின் வழி பெண் விடுதலை எனும் கொள்கை முழக்கத்துடன் திருச்சி மறைமாவட்ட முதன்மை குரு அருட்பணி அந்துவான் மற்றும் திருச்சி ஜோக்கி மாநில தலைமைச் சகோதரி கஸ்பார் மேரி அவர்களால் 26/7/2025 அன்று திறந்து வைக்கப்பட்டது. அன்றைய நாளில் நடைபெற்ற விளையாட்டு விழாவில் பள்ளியின் 75வது ஆண்டை முன்னிட்டு 75 மாணவிகளுக்கு இயற்கையை பாதுகாப்போம் எனும் விழிப்புணர்வு சிந்தனையுடன் 75 மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. பள்ளி வளாகத்திலும் மரக்கன்றுகள் நடப்பட்டன. 75வது பவள விழாவை முன்னிட்டு பொருளாதாரத்தில் பின்தங்கிய 75 மாணவிகள் தேர்வு செய்யப்பட்டு பள்ளி கல்வி முடியும் வரை கல்வி உதவி செய்யப்பட்டன. தலைமை ஆசிரியர் மற்றும் அலுவலக அறைகள் புதுப்பிக்கப்பட்டன.
மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கு தேடலாம் என்ற தலைப்பில் முன்னாள் மாணவிகளின் சங்கம நிகழ்ச்சி 26/10/2024 அன்று நடத்தப்பட்டது. சுமார் 720 மாணவிகள் பங்கேற்று பெருமை சேர்த்தார்கள். திருச்சியை வாசி எனும் தலைப்பில் புத்தக வாசிப்பை ஊக்குவிக்கும் நிகழ்வு நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. வகுப்பறைகள் மற்றும் வராண்டாக்களில் தரையில் புதிய டைல்சுகள் பொருத்தப்பட்டு மெருகூட்டப்பட்டன. மாணவிகளின் பகிர்வு பண்பை வெளிப்படுத்தும் வகையில் ஜாய் ஆஃப் கிவிங் மற்றும் கேன்டீன் டே வைத்து அதில் இருந்து கிடைக்கும் நன்கொடை பொருட்கள் பணத்தை கொண்டு கேன்சர் நோயாளிகளின் இல்லங்கள், ஆதரவற்றோர், மனநிலை பாதிக்கப்பட்டோர், கைவிடப்பட்டோர் இல்லங்களுக்கான உணவுப் பொருட்களாகவும் பாத்திரங்கள் மற்றும் உடைகளாகவும் வழங்கப்பட்டு வருகிறது.
கடந்த ஆண்டு ஜாய் ஆஃப் கிவிங் நடத்துனாங்க. அதுல நான் கலந்து கொண்டதால எனக்கு பிறருக்கு உதவும் மனப்பாங்கு எனக்குள்ள ஏற்பட்டுச்சு.
எங்கள் ஸ்கூலில் மாணவிகள்கிட்ட மத நல்லிணக்கத்தை வளர்க்கணுங்கிற நோக்கத்தோட தீபாவளி, பொங்கல், கிறிஸ்மஸ் போன்ற எல்லா மதம் சார்ந்த விழாக்களையும் கொண்டாடுறோம். அது மட்டும் இல்லாமல் விளையாட்டுத் துறையில் மாணவிகள் வளர்ச்சி அடையணுங்கிறதுக்காக விளையாட்டு ஆசிரியர்களை கொண்டு மாணவிகளுக்கு எல்லா விளையாட்டுகளையும் பயிற்சி அளிக்கப்படுகிறது.
ஸ்கூல்ல சேர்ந்த முதல் 2 வருஷமே மாநில அளவுல நடைபெற்ற வாள் சண்டை போட்டியில நான் தொடர்ந்து 2 முறை தேர்ட் பிரைஸ் வாங்கினேன்.
எனக்கு ஜூடோனா என்னன்னே தெரியாது. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ஜூடோனா என்னன்னு சொல்லி கொடுத்தாங்க. மாநில அளவில் நடைபெற்ற ஜூடோ போட்டியில் நான் 2வது இடம் பெற்றேன்.
கலை, இலக்கியம், விளையாட்டு உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் மாவட்ட மற்றும் மாநில அளவில் இப்பள்ளியின் மாணவியர் பல்வேறு பரிசுகளை பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்தனர். இப்பள்ளியின் 12ஆம் வகுப்பு மாணவிகள் 5 பேர் இணைந்து வீணாகும் பிளாஸ்டிக்கில் இருந்து பேப்பர் கண்டுபிடிக்கும் தொழில்நுட்ப கண்டுபிடிப்பில் சாதனை படைத்து மாவட்ட அளவில் ரூபாய் 10,000 பரிசு பெற்றனர். மாணவிகளின் அறிவியல் திறன் புதிய கண்டுபிடிப்புகளுக்கு உத்வேகம் வழங்கப்படுகிறது. கலைத்திருவிழா போட்டிகளில் இப்பள்ளியின் மாணவிகள் மாநில அளவில் வித்தகம் படைத்து வருகின்றனர். இந்த ஆண்டு மாநில அளவில் கிராமிய பாடலில் 3ஆம் இடம் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்தனர். விளையாட்டுப் போட்டிகளிலும் மாணவியர் விந்தைகளை புரிந்து அசத்தி வருகின்றனர். வீரமாமுனிவர் பிறந்த நாளை முன்னிட்டு புனித வளனார் மேல்நிலைப் பள்ளியில் நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு கலைகளிலும் ஒழுக்கத்திலும் சிறந்த பள்ளி எனும் கேடயத்தை எம் பள்ளி மாணவிகள் பெற்று வந்தனர். மேலும் காமராசர் விருது, அறிவியலில் புத்தாக்க விருது போன்ற விருதுகளையும் இப்பள்ளி மாணவியர் பெற்றுள்ளனர். இப்பள்ளியின் சாரணியர் இயக்க மாணவியர் மாநில ஆளுநர் விருதை தொடர்ந்து வென்று வந்து கொண்டிருக்கின்றனர். மாணவர்களின் அறிவியல் திறனை வளர்க்க புத்தம் புது படைப்புகளை உருவாக்கும் அறிவியல் கண்காட்சி ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருகின்றது.
அறிவியல் பொருளாக்கும் போட்டியில் மாநில அளவில் பரிசுகளை பெற்றுள்ளனர். 2003, 2004 முதல் பரிசு, 2004, 2005 இரண்டாம் பரிசு, 2006 முதல் 2011 வரை தொடர்ந்து 5 முறை முதல் பரிசு பெற்று மாநில அளவில் சாதனை படைத்துள்ளனர்.
எல்லா பேரண்ட்ஸும் ஒரு கனவுகளோட தான் அவங்க குழந்தைங்கள ஸ்கூலில் சேர்ப்பாங்க. என்னோட பேரண்ட்ஸ்க்கும் நான் டாக்டர் ஆகணுங்கிறது தான் கனவாக இருந்துச்சு. During my school days science தான் எனக்கு favourite and interesting subject. So எனக்கும் டாக்டர் ஆகணுங்கிறது தான் ஆம்பிஷனாக இருந்துச்சு. என்னோட ஆம்பிஷன் என்னன்னு தெரிஞ்சுட்டு டீச்சர்ஸ் எல்லாமே உன்னால் டாக்டர் ஆக முடியும்னு சொல்லி என்னை என்கரேஜ் பண்ணாங்க, ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. எப்போ எந்த டவுட்னாலுமே கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க. நாலேஜ் மட்டும் இல்லாமல் டிசிப்ளின் அண்ட் ரெஸ்பெக்ட்டும் நான் நம்ம ஸ்கூலில் தான் கற்றுக்கிட்டேன்.
இப்பள்ளியின் விடுதியில் தங்கி பயிலும் ஏழை எளிய மாணவியருக்கு விடுதி கட்டணத்தில் சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட்டு ஊக்குவிக்கப்பட்டு வருகின்றனர். இப்பள்ளியின் நூலகம் மாணவியரின் கற்றல் திறனை மேம்படுத்தும் அறிவு ஆலயமாக திகழ்வதோடு ஒவ்வொரு ஆண்டும் மேம்படுத்தப்பட்டும் வருகின்றது. மாணவிகளின் பிறந்த நாள், பெற்றோர் பிறந்த நாட்களின் போது இனிப்புக்கு பதிலாக தங்களின் பெயர்கள் பதிவிட்ட புத்தகங்கள் பள்ளி நூலகத்திற்கு அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது. இப்பள்ளியில் இயங்கி வரும் பல்வேறு மன்றங்களும் அமைப்புகளும் மாணவிகள் கல்வித்திறனோடு பிற திறன்களிலும் மேம்படுவதற்கு பெரும் துணை புரிந்து வருகின்றன. NSS எனப்படும் நாட்டு நலப்பணி திட்டம், NCC எனப்படும் தேசிய மாணவர் படை, JRC எனப்படும் இளம் செஞ்சிலுவைச் சங்கம், நுகர்வோர் மன்றம், சாலை பாதுகாப்பு மன்றம், சிறுவர் பாராளுமன்றம், பெற்றோர் ஆசிரியர் கழகம் ஆகியவை இப்பள்ளியின் மணிமகுடத்தில் வைரங்களாக ஒளிவீசி பள்ளிக்கு புகழ் சேர்த்து வருகின்றன.
எங்க பிடி மிஸ்லாம் அப்ப இருந்தவங்க சொல்லுவாங்க, பெண்கள் வந்து பெண் சிங்கம் மாதிரி இருக்கணும், தலை குனிஞ்சு நம்ம அவசியம் இல்லை, நம்ம அப்படி ஸ்ட்ரைட்டா நடந்தோம் அப்படின்னா சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஒரு பயம் வரணும்பாங்க. ஸோ இந்த ப்ரொஃபஷன் எடுக்கிறப்ப நான் ஒரு அட்வொகேட் இப்ப. ஸோ இவ்வளோ சீக்கிரம் நான் ரொம்ப குறுகிய காலத்துல அதை நான் அச்சீவ் பண்ணதுக்கெல்லாம் காரணம் நான் இங்க இருந்து எடுத்துட்டு போன அந்த போல்ட்னஸ், ரொம்ப டிசிப்ளின், இந்த மாதிரி விஷயங்கள் தான். நான் ஒரு பெரிய NCC cadet இங்க இருந்தேன். இப்போ அதெல்லாம் எனக்கு என்னோட கரியருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
ஆசிரியர்கள் கொல்கத்தாவிற்கு 5 நாட்கள் ரயில் மற்றும் விமானம் வழியாக இன்பச் சுற்றுலா அழைத்துச் செல்லப்பட்டனர். 12ஆம் மற்றும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100 விழுக்காடு தேர்ச்சி எனும் கொள்கை பிடிப்போடு இப்பள்ளி மாணவியர் சாதனை முத்திரைகளை சத்தமின்றி படைத்து வருகின்றனர். சாதாரண மாணவிகள் கூட அசாதாரணமான மாணவிகளாக மாற்றம் பெற்று சாதித்து காட்டுகின்றார்கள். இங்கு படித்த மாணவியர் இன்று இந்திய ஆட்சிப்பணி அதிகாரிகளாக, மருத்துவ பெருமக்களாக, அறிவியல் மேதைகளாக, பொறியாளர்களாக, பேராசிரியர்களாக, ஆசிரிய பெருமக்களாக, சட்ட அறிஞர்களாக, வங்கி மேலாளராக, தொழில்துறை வல்லுநர்களாக, பல்வேறு துறைகளில் அதிகாரிகளாக, அலுவலர்களாக, தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை நடத்துபவர்களாக, அருட்சகோதரிகளாகவும் நல்ல குடும்ப தலைமையாகவும் பரிணமித்து வருகின்றனர். இப்பள்ளியில் பணியாற்றும் அர்ப்பணம் மனம் கொண்ட அருட்சகோதரிகள் மற்றும் ஆசிரிய பெருமக்களின் தியாகம் மிகுந்த சேவையாலும், துணைக்கரம் தரும் அலுவலக பணியாளர்களாலும், தோழமை தரும் பெற்றோர் மற்றும் நண்பர்களின் ஒத்துழைப்பாலும் இப்பள்ளி தொடர்ந்து சாதனை சிகரங்களை தொட்டுக்கொண்டே வருகிறது. இப்பள்ளியின் வளர்ச்சிக்கு உறுதுணை புரிந்த மறைமாவட்ட ஆயர்கள் மற்றும் குருக்களை மனதார எண்ணி போற்றி வணங்குகிறது. இப்பள்ளியின் மேம்பாட்டுக்கு ஒத்துழைப்பு நல்கி வரும் கல்வித்துறை அதிகாரிகள் மற்றும் அலுவலர்களின் தோழமையை வாழ்த்தி மகிழ்கிறது.
இப்பள்ளியின் முதல் தாளாளரும் தலைமை ஆசிரியையுமாகிய மதர் லூசி கிரசன்சியா முதல் இன்றைய காலத்தின் தாளாளரும் தலைமை சகோதரியுமாகிய சகோதரி கிரேசி மேரி வரை அவர்கள் அனைவரின் தலைமைத்துவம், கடின உழைப்பு, வாய்மை, தூய்மை, இவர்களுடைய அர்ப்பணிப்பு மற்றும் சேவை அனைத்தும் மட்டும்தான் இப்பள்ளியின் வளர்ச்சிக்கான வாய்க்கால்கள் என மேற்கோள் காட்டுவதில் பெருமகிழ்வடைகின்றேன். இப்பள்ளியின் கலங்கரை விளக்கங்கள் யார் என்று கேட்டால் இப்பள்ளி கட்டடத்தின் அடித்தட்டு கல்லும் கூட சொல்லும் இப்பள்ளியின் ஆசிரிய பெருமக்கள் என்று. ஆம், இப்பள்ளியின் ஆசிரிய பெருமக்களோடு அலுவலக நண்பர்களும் பெற்றோர்களும் மாணவிகளும் இணைந்து இக்கல்வி சோலையை, இந்த கல்வி கோவிலை, கலை கோவிலை இருகரம் குவித்து தொழும் இறை ஆலயமாக மாற்றியிருக்கின்றீர்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை.
பெண் கல்வியே பெண் அடிமைத்தனத்தை போக்கி பெண்ணிய புரட்சியை விதைக்கும் என்ற ஒப்பற்ற வழியில் கல்வியறிவோடு பல்வகை திறனறிவையும் மாணவர்களுக்கு தந்து அறிவு மேதைகளாக மாணவிகளை உருவாக்கும் தன்னிகரற்ற சேவையில் தனித்துவம் கண்டு வருகிறது திருச்சி புனித அன்னாள் பெண்கள் மேல்நிலை பள்ளி.
என் குழந்தைகள் நிறைவாழ்வு பெற்று இன்று வரை சிறப்புறுகின்றார்கள். எம் பள்ளியின் பாதுகாவலியாக இருக்கின்ற புனித அன்னாள் தனது பரிந்துரையால் எம் பள்ளியை பாங்குடன் வழிநடத்தி கொண்டே இருக்கின்றார்கள். அன்னைக்கு நன்றி, மூவரு கடவுளுக்கு நன்றி.
புனித அன்னாள் சபையின் தலைமை அன்னை மரிய சகாய தமிழரசி, சபை ஆலோசகர்கள், புனித அன்னாள் சபையின் சுவக்கின் மாநில தலைமை அன்னை கஸ்பார் மேரி மற்றும் பிற மாநில தலைமை சகோதரிகளின் தலைமையில் இவர்களது நேர்த்தியான வழிகாட்டலில் திருச்சி புனித அன்னாள் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் கல்வி பயணம் பல புதிய தொலைநோக்கு திட்டங்களோடு தமிழக கல்வி வரலாற்றில் தனித்துவத்துடன் கூடிய மகத்துவம் படைக்கும் முனைப்போடு உத்வேகத்தோடு மனித சமூகத்தின் இருள்களை போக்கும் புனிதமான விளக்கேற்றும் விளக்கின் ஒளி பயணமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. வாழ்க திருச்சி புனித அன்னாள் சபை! வெல்க புனித அன்னாள் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் கல்வி தொண்டு!